நம் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவர்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சி, பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான நோய்கள், கவலைகள், எதிர்பார்ப்புகள், பலவிதமான எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் என்னோடு சேர்ந்து அதிதூதர் மிக்கேல் ஐயாவிடம் ஜெபிப்போம். இந்த ஜெபத்தை தினமும் இருவேளை ஜெபியுங்கள். நினைத்த காரியங்கள் நடக்கும். வானக தூதரணியின் தலைமை தளபதியே, இறைவனின் அரியணை முன் நிற்க பெயர் பெற்ற பிரபுவே, இறைவனின் கட்டளைப்படியே விண்ணுலக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரமுள்ள வானவரே, லூசிபரோடு இணைந்து கடவுளை எதிர்த்த வானக அரூபிகளை கடவுளுக்கு நிகர் யார் என்று கூறி உம் ஈட்டியால் குத்தி எரிநரகத்தில் தள்ளினவரே, வான்வழி ஆவிகளையும் பாதாள ஆவிகளையும் எதிர்த்து போராடி ஒவ்வொரு மனிதரையும் காக்கும் மேலான காவலரே, எம் தயவை நாடி வரும் எங்களின் விண்ணப்பங்களை இறைவன் முன் கொண்டு சேர்க்கும் அதிதூதரே, சாத்தானை துரத்தி முறியடிப்பதில் சர்வ வல்லமையும் பெற்ற மிக்கேல் அதிதூதரே, மனப்பாரத்தோடு கண்ணீர் மல்கும் உம்மை நாடி வரும் எங்களின் வேதனைகளை நீக்குவீராக. எங்களுக்கு எதிரான மனிதரின் சூழ்ச்சிகள், நோய்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் சாத்தானின் தீய செயல்கள், பில்லி சூனிய கட்டுகள், ஏவல்கள், வழிபோக்குகள், கண் பார்வை திருஷ்டிகள் போன்ற தீய சக்திகளை முப்பிரிக்கைற்றால் கட்டி உம் ஈட்டியால் குத்தி இழுத்து இரும்பு கவசம் அணிந்த உம் கால்களால் நசுக்கி நெருப்பு போன்ற உம் கண்களால் சுட்டெரித்து எரிநரக பாதாளத்தில் தள்ளி எங்களை பாதுகாப்பீராக. ஆமேன்.